Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் கோவையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில நிர்மலா சீதாராமன் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டாருன்னு சொல்லிட்டு அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளரின் ஒரு சர்ச்சையாக இருந்தது. அது தொடர்ந்து அந்த ஹோட்டலின் உரிமையாளர் வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்டையும் வானதி சீனிவாசன் அவர்கள்ட்டையும் மன்னிப்பு கேட்கிற மாதிரியான ஒரு வீடியோ வெளியாகி இப்போ ஒரு பெரிய சர்ச்சையை ஆகியிருக்கு. இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக வளவன் இணைந்திருக்கிறார். வணக்கம் வளவன்.
வணக்கம் ஆனந்த்.
அன்னபூர்ணா உரிமையாளர் அவர்கள் வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் வானதி சீனிவாசன் அவர்களிடையும் மன்னிப்பு கேட்கிற மாதிரியான ஒரு வீடியோ பரவி ஒரு பெரிய அரசியல் வட்டாரத்தில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அந்த பார்க்க முடியுது. இது பின்னணியில் என்னெல்லாம் இருக்கு, இது குறித்து சொல்லுங்க.
ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா, மொதல் விஷயம், இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ணாமலை மன்னிப்பே கேட்டுட்டாரு. லண்டன்ல இருந்தபடியே அவர் ட்வீட் போட்டாங்க. என்ன நேரம் இப்போ நமக்குன்னு தெரியல, பட் இங்கே இந்திய நேரப்படி மத்தியானமே அவர் ட்வீட் போட்டு மன்னிச்சிருங்க, இந்த வீடியோ வெளியாகி இருக்கக்கூடாது, நான் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்காக, அதாவது பாஜகவினுடைய ஐடி விங்கில் இருக்க அண்ணாமலையினுடைய வார் ரூம் அதனுடைய அஃபிலியேட்டான ஒருத்தர் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கார். கட்சியில் அதிகாரப்பூர்வமாக ஐடி விங்கில் இருக்கிறவர் ரிலீஸ் பண்ணதுனால நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ட்டாரு. அப்போ ஒரு விஷயம் தெரியுது, அதாவது அண்ணாமலை என்ன சொல்ல வர்றாருன்னா, நிர்மலா சீதாராமன் கூப்பிட்டு மிரட்டினதுல தப்பு இல்லை, அவரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சது தப்பு இல்லை, வீடியோவை தெரியாமல் எடுத்து ரிலீஸ் பண்ணதான் தப்புன்னு சொல்ல வராரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நம்ம அண்ணாமலையோட அந்த ட்வீட்டை பார்ப்போமே. பிஜேபி தமிழ்நாடுவின் சார்பாக நான் வெளிப்படையாக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். For the actions of our functionaries, எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் செய்ததற்காக. அவங்க வந்து ஒரு பிரைவேட் கான்வர்சேஷன் பிட்வீன் மதிக்கத்தக்க ஒரு ரெஸ்பெக்டட் பிஸ்னஸ் மேனுக்கும் நிதியமைச்சருக்கும் நடுவில் நடந்த ஒரு தனிப்பட்ட உரையாடலை வெளியிட்டதுக்காக நான் தமிழ்நாடு பாஜகவின் சார்பாகவே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் ஸ்ரீனிவாசன் அவர்கள்ட்ட பேசினேன். அன்னபூர்ணா செயின் ரெஸ்டாரண்டினுடைய மரியாதைக்குரிய ஓனர், அவர்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய தனிப்பட்ட இந்த விவகாரத்தை ரெக்கார்ட் பண்ணி போட்டதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் அவர்கிட்ட ஃபோன்லேயே கேட்டுட்டேன். அதே போல் அன்னபூர்ணா ஸ்ரீனிவாசன் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிஸ்னஸ் கம்யூனிட்டிக்கு ஒரு பெரிய தூணாக இருக்கார், பில்லராக இருக்கார் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு நாட்டுக்காகவும் நம்முடைய ஸ்டேட்டுக்காகவும் நிறைய செய்கிறாரு, எல்லாரையும் இந்த விஷயத்தை மதித்து இதோட விட்டுறணும்னு நான் கேட்டுக்கிறேன்னு அவர் குறிப்பிட்றாரு. இப்போ இவர் கேட்டது, மன்னிப்பு கேட்டது அது தப்புங்கிறதெல்லாம் ஒரு பக்கம், அப்போ அவரே ஒத்துக்கிறாரா அப்படிங்கிற விஷயம்தான் இருக்குது. முதல்ல இதில் நடந்த விஷயம்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கதை சொல்கிறாங்க. இதில் நேரடியாக சம்மந்தப்பட்டது வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான். அவங்களுடைய நரேட்டிவ், அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய சைடு நம்ம முதல்ல பார்க்கலாம். அவங்க சொல்கிறாங்க, அவரை வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிற வகையில் எனக்கு தெரியும், நான் எம்எல்ஏவாக இருக்கேன், இதை தாண்டி எங்களுக்கு எந்த விதமான பெரிய உறவுகளும் கிடையாது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அவங்க ஹோட்டலுக்கு அடிக்கடி போனதோ ஜிலேபி சாப்பிட்டதோ கிடையாது, எனக்கு ஜிலேபியே பிடிக்காது அப்படிங்கிற வகையில் அவங்க ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. அதாவது அவர் வந்து நடந்ததை சொல்லலை, பட் ஒரு இன்டென்ஷனலாக இவங்களை அவமானப்படுத்தணுங்கிறதில்ல, ஒரு கதை மாதிரி சொல்கிறதுக்காக சொல்கிறாரு. இந்த ஊர்லேயே இருக்கிற அவங்களுக்கு கூட தெரியுங்க, ஊர்க்காரங்கெல்லாம் கேட்குறாங்கங்க அப்படிங்கிறதுக்கு தான் வானதி சீனிவாசன் வருவாங்க, சாப்பிடுவாங்க, போவாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் எடுத்தது வானதி சீனிவாசனும் இப்போ அதை பர்சனலாக எடுத்துக்கிட்டாங்கன்னு பார்க்க முடியுது. அவங்க சொல்கிறாங்க, அந்த வீடியோ அன்னைக்கு நைட்டு வைரல் ஆகுது. வைரல் ஆன பிறகு அடுத்த நாள் அவரே ஃபோன் பண்ணுறாரு.
வீடியோ தப்பாக புரிஞ்சுக்கிச்சுங்கம்மா, நான் அம்மாவை பார்த்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அவரே கேட்குறாரு. அடுத்த நாள் எங்களுக்கு ப்ரோக்ராம் இருக்குது, காலேஜில் ப்ரோக்ராம் இருக்குது, இந்துஸ்தான் காலேஜில். அடுத்து அங்கங்கே அவினாசியில் உறுப்பினர் சேர்க்கை இதெல்லாம் இருக்குது, நாங்கள் அங்கே போவோம், நீங்கள் அதுக்கு பிறகு வேணால் பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். திரும்ப அவரே ஃபோன் பண்ணுறாரு. 4:30 மணிக்கு ப்ரெஸ் மீட். அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு முன்பாகவே நான் வந்து பார்த்துட்டு போயிடுறேன்னு அவரே கேட்குறாரு. நான் அதுக்கு மேலே அவர் வருத்தம் தெரிவிக்கணுங்கிறாரு, கூப்பிடுவோம், ஏன்னா அது வேறு மாதிரி வைரல் ஆயிடுச்சுங்கிறதுனால கூப்பிடுவோன்னு நான் கூப்பிட்டேன். அவர் வந்தார், அவரே பேசிக்கிட்டார். நான் ஆர்எஸ்எஸ் குடும்பம், எங்கள் குடும்பம், எங்கள் வீட்டில் ஆர்எஸ்எஸ்ல இருந்திருக்காங்க அப்படின்லாம் சொல்லி அவரே மன்னிப்பு கேட்டார். நிதியமைச்சர் கோபமாக சில விஷயங்களை கேட்டாங்க. ஒரு பெண் எம்எல்ஏவை நீங்கள் அப்படி தான் நீங்கள் பேசுவீங்களா, அது சரியா அப்படின்னு அவங்க கோபமாக கேட்டாங்க. அந்த வீடியோவும் எங்ககிட்ட இருக்குன்னு வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க. அதே வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க, எங்கள் கட்சிக்காரங்களுக்கு கோபம் இருக்கும்ல, கோபத்தில் அவங்க யாரோ பின்னாடி இருந்தவங்க இவங்க பேசினதை எடுத்து வெளியிட்டுட்டாங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. இப்போ ரெண்டு கேள்வி இருக்குது. அதாவது கோபத்தில் கட்சிக்காரர்கள் எடுத்து வெளியிட்டிருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அதை எடுத்தவர் யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் அவங்க பாஜக IT wing சார்பிலோ அல்லது வானதி சீனிவாசனோ சொல்ல, அவங்க கோபத்தில் நியாயம் இருக்குங்கிறாங்க. இது ஒரு சைடு வச்சுப்போம். இன்னொன்று, அவர் மன்னிப்பு கேட்டதை எடுத்து பொதுவெளியில் வெளியிட்டது அப்படிங்கிறது முதல்ல ஒரு அரசியல்வாதிக்கு அது அழகா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அவரே வந்து மன்னிப்பு கேட்கிறார். ஏன்னா அடிப்படையில் எந்த பிஸ்னஸ் மேனும் ஒரு கட்சிக்கு எதிராக நிறுத்தப்படுவதை விரும்ப மாட்டார்கள். அதுவும் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய சமயத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி முதல்ல ரெண்டு பேருமே பகச்சிக்க மாட்டாங்க. டொனேஷன் கேட்டால் ஆளுங்கட்சி கூட கொடுத்துட்டு அதில் ஒரு 10,000 குறைச்சி எதிர்கட்சின்னு கொடுத்தா, ஏன்னா நாளைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தாலும் பகச்சிக்க கூடாது, தொழில் நடக்கணும்னு தான் நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படியானவர் அதனால் அவரே கூட வழியை வந்து மன்னிப்பு கேட்டிருந்தாலும் அதை இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இப்போ நிர்மலா இவங்க வானதி சொல்றதன் படி பார்த்தா இதுக்கு முன்பாகவே மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்கிறார். மன்னிப்பு கேட்டுட்ட பிறகு பிரஸ் மீட்ல நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க. யார் கமெண்ட்டையும் நான் பெருசாக கண்டுக்கிறது இல்லை, அவர் ரொம்ப கலோக்கியலாக பேசினாரு, ஜனரஞ்சகமாக பேசினார் அப்படின்னு அம்மையார் பிரஸ் மீட்ல குறிப்பிடுறாங்க. அப்போ அம்மையார் பிரஸ் மீட்ல குறிப்பிடக்கூடியது ரொம்ப ஜனரஞ்சகமாக இருந்துச்சு அப்படின்னா, அவர் மன்னிப்பு கேட்க வரும்போது நான் அதை தவறாக எடுத்துக்கல அப்படின்னு அவங்க சொன்னாங்களா அப்படிங்கிறதும், இப்போ முழு வீடியோன்னு கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிடத்துக்கு மேலே இருக்கக்கூடிய வீடியோ ஆடியோ கிளியராக இவங்க தரப்பிலிருந்து மீடியாக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்போ நம்ம பார்த்தது அந்த ஆடியோ இல்லாமல் வேற ஒருத்தவங்க இந்த பக்கம் இருந்து வேற ஒரு ஆங்கிள் எடுத்ததுக்கும் பக்கத்திலே இருந்து இதை முழுமையாக ஃபோட்டோகிராஃப் வீடியோகிராஃப் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த இடத்துல தான் அண்ணாமலையின் மீது இருந்த குற்றச்சாட்டு, கட்சியில் திருச்சி சூர்யா போன்றவர்கள்லாம் வெளியே வந்த பட்சத்து எல்லாரும் ஃபோனு கேமரா கூட வச்சுக்கிட்டு பேச முடியல, இது பேசணும்னா ரெக்கார்ட் பண்ணி போட்டு விட்டுறாங்கிற இடம் உண்மையாகுதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அந்த விஷயத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை இவர்களுக்கு இருக்கிறது. அவர் பேசியது அவர் தவறான நோக்கத்தோடு பேசவில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு, மன்னிப்பு கேட்டார்னா இது அதோட முடிஞ்சு போயிருக்க வேண்டியது. இப்போ இந்த வீடியோவை பாஜகவில் ஐடி விங்கில் பொறுப்பாக இருக்கிற ஒருத்தர் வெளியிட்ட பிறகு தான் இவ்வளவும் வெடிச்சு கிளம்புது. நிர்மலா சீதாராமன் இதை இன்னும் கூட மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை. இப்போ எங்கே குளறுபடி ஆகுதுன்னா, இந்தியா முழுக்க இருந்து தேசிய பிரச்சனையாக இது எல்லா தலைவர்களும் எழுப்புறாங்க. ராகுல் காந்தி யூஎஸ்ல இருந்துட்டு அவர் ட்வீட் போடுறாரு. உத்தரப்பிரதேச இது நம்ம மகாராஷ்டிரால இருந்து ஆதித்யா தாக்கரே, உத்தவ் தாக்கரேனுடைய மகன், ஏற்கனவே மகாராஷ்டிரா அமைச்சராக இருந்தவர், அவர் ட்வீட் போடுறாரு. நிர்மலா சீதாராமன் இவ்வளவு ஆணவமாக பேசக்கூடிய ஒரு மத்திய அமைச்சர் பதவியை விட்டு தூக்கணும்னு இவர் ஆதித்யா தாக்கரே எல்லாம் கொதிக்கிறாரு, கொந்தளிக்கிறாரு. இப்போ இது கூடுதல் பிரச்சனையாக மாறுகிறது. இங்கே ஒரு இடத்துல வந்தாங்க, பேசினாங்க, போச்சு. நிர்மலா சீதாராமன் அதே மேடையிலே வச்சு ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அதை டிசால்வ் பண்ணியிருக்க முடியும். பட் அவங்க அந்த இடத்துல வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக வானதியினுடைய இதில் ஒரு வகையில் இருக்குது. அவர் ஒரு உதாரணத்துக்கு நம்மளை எடுத்துக்கிட்டார் அப்படின்னாலும் கூட அதை அவங்கள பர்சனலாக ஹர்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. நான் இப்போ யாராவது உங்கள் கடைக்கு வந்தால் என்ன சாப்பிட்றாங்கன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? நாளைக்கு அதை போய் வெளியில் சொல்லுவீங்களா? இது சாப்பிட வரவங்களுடைய உரிமைக்குள்ளே நீங்கள் தலையிடுறதாக, அதை பார்த்து வெளியில் டீட்டெயிலாக இவங்க வந்தாங்கன்னா இந்த இதுதான் பிடிக்கும்னு இப்போ எடுத்து கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி வரும். ஆக்சுவலாக அவங்க போகவே இல்லைங்கிறது அவங்க தரப்பு. இப்போ இது எல்லாத்த விட மிக முக்கியமான ஒரு தியரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை வானதி மற்றும் நிர்மலா சீதாராமனுக்கு அவங்களுக்கான இமேஜை டார்னிஷ் பண்ணுவதற்காக அவருக்கு கீழே இருந்த விங்கு வேலை பார்த்துருச்சுன்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டும் இருக்குது. ஏன்னா அண்ணாமலை உருவாக்கி விட்டு அவரால் வளர்த்தெடுக்கப்பட்ட இத்தகைய ஆட்கள், இத்தகைய நம்ம வார் ரூம்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த வார் ரூமில் இருக்கக்கூடியவர்கள் செய்கிறாங்க அப்படின்னும் போது அண்ணாமலையினுடைய நாலேஜ் இல்லாமல் இது நடந்திருக்காது. இப்போ இதனால ஒட்டு மொத்தமாக யார் காலியானது, அவங்களோட இமேஜ் போச்சுன்னா வானதி சீனிவாசன், இந்த பக்கம் நிர்மலா சீதாராமன், இவங்க ரெண்டு பேருமே கட்சியினுடைய தேசிய பொறுப்பில் இருக்கிறாங்க. தேசிய மகளிர் அணி இவங்க மத்திய அமைச்சராக இருக்காங்க, நிதி அமைச்சராக இருக்காங்க. மோடியினுடைய கேபினெட்டில் பார்த்தா கிட்டத்தட்ட 6வது 7வது இடத்துல இருப்பாங்க நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். மோடி, ராஜ்நாத் சிங், அமித்ஷா, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிதின் கட்கரி இருப்பார். I think அதுக்கு முன்னாடி நிதின் கட்கரிக்கு பிறகு இவங்க தான் வருவாங்க. நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் வருவாங்க. அதுக்கப்புறம் கட்டார்லாம் வருவார், மனோகர்லால் கட்டார்லாம். I think இதுக்கு முன்னாடி சிவராஜ் சிங் சௌஹான் இருந்தால் இருக்கலாம். அப்போ இப்படி இருக்கும்போது நீங்கள் 5th R 6th பிளேஸில் இருக்கீங்க. இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய அமைச்சர், பிரதமருக்கு அடுத்து 4வது இடத்துல 5வது இடத்துல இருக்கிற ஒரு ஆள் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிறது தான். ஏன்னா ராகுல் காந்தி பேசியிருப்பது என்பது இப்போ இது இந்தியாவினுடைய குரலாக அடுத்த கட்டத்துக்கு எலிவேட் ஆகுது, இந்தியாவினுடைய தொழிலதிபர்களின் குரலாக. ஏன்னா நேற்று முழுக்க வட இந்தியா வரைக்கும் ஹிந்தி சப்டைட்டில் வரைக்கும் போட்டு இதை ஓட்டியிருக்கிறாங்க. ஒரு பிஸ்னஸ்மேன் அப்படி கேட்குறாரு பாருங்க, இந்த கேள்விக்கு நிதியமைச்சர் ஏன் பதில் சொல்லலை அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கேட்குறாரு. ராகுல் காந்தி குறிப்பிடுகிறார், ஒரு ஸ்மால் பிஸ்னஸை பெரிய அளவு, அது வந்து தமிழ்நாடு முழுக்க 50 கிளைகள் வச்சிருந்தாலும் கூட கம்பேரிட்டிவ்லி அதானி அம்பானி கம்பேர் பண்ணும்போது அது கம்பேரிட்டிவ்லி சின்ன பிஸ்னஸ் தான். அப்படிப்பட்ட ஒரு அன்னபூர்ணா ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறவங்க ஜிஎஸ்டியை சிம்பிளிஃபை பண்ணுங்கன்னு கேட்டதுக்காக அவரை வந்து அரகென்ஸா ஆணவத்தோடவும் கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துகிற வேலையும் செஞ்சுருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் மோடியினுடைய பணக்கார நண்பர், பல பில்லியன் டாலர்கள் வச்சிருக்கிற நண்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டையே அவருக்காக விதிகளை மாற்றுவாங்க, சிவப்பு கம்பளம் போட்டு அரசினுடைய நிறுவனத்தெல்லாம் தூக்கி தூக்கி கையில் கொடுப்பாங்க. இது இன்னொரு பக்கம் நடக்கும். சின்ன சின்ன நிறுவனங்கள் வைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களை ஏற்கனவே டிமானிட்டைசேஷன், அதுக்கப்புறம் பேங்க்ல இவங்க லோன் கேட்டு போனால் பல டார்ச்சர் நடக்கிறது, அதே போல் வரிங்கிற பேரில் போட்டு பிடுங்கிக்கிட்டு இருக்காங்க, ஜிஎஸ்டின்னு ஒரு பிக்கல் பிடுங்கல் இருக்கு. இதெல்லாம் தாண்டி அவமானமும் படுத்துறாங்க. இன்னைக்கு தொழில் நடத்துறவங்களுக்கு இது தேவையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆனால் இது எல்லாத்த விடவும் அதிகாரத்தில் இருக்கிற இவங்களுடைய ஈகோ, நிர்மலா சீதாராமனுடைய ஈகோ ட்ரிகர் ஆனதுனால அந்த அம்மையார் இப்படி எல்லாம் மோசமாக நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவங்க என்ன பண்ணணுமோ அதை சொல்லாமல், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் கூப்பிட்டு வச்சு அவரை மிரட்டுவதோ அவமானப்படுத்துவதோ ஹியூமிலியேட் பண்ணுவதோ, நீங்கள் அந்த வீடியோ வெளியிடலனா கூட அது வேறங்க. அவர் வந்தார், மன்னிப்பு கேட்டார், உள்ளபடியே அவருக்கு அந்த எண்ணம் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி இது முடிஞ்சு போயிருக்கும். அது பர்சனலாக நடந்தது எப்போ வெளியில் வருது? உங்கள் கட்சியில் கூட இருந்தவங்க வீடியோ எடுக்க நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க, அதில் எடுத்தது தெரிஞ்சு ஃபுல் வீடியோ வாங்கி இப்போ உங்கள் சைட்லேருந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது இன்னும் மோசமானதாக இருக்கிறது அல்லவா? அப்போ பார்க்க வர்றது எல்லாத்தையும் நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களா, கேமராவோட தான் அலையிறீங்களா அப்படிங்கிற அந்த கேள்வி வரும். எம்எஸ்எம்இஸ் வந்து பல ஆண்டுகளாக எங்களுக்கு எப்படியாவது இதுலேருந்து தப்பிக்கணும்னு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அரசு அதுக்கெல்லாம் இது பண்ணி பல லட்சக்கணக்கான பிஸ்னஸ் தொழில்களை அவர்களுடைய அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தாமல் இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இப்போ இது நேஷனல் நியூஸ், இந்தியா முழுக்க இது செய்தியாகும். ஏன்னா இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவராக அவர் குரல் வைக்கிறார். இது இன்னும் கூடுதலா எரிச்சலாக்கனுடைய விளைவாகத்தான் இப்போ இவங்க எல்லாம் பொங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு வகையில் அண்ணாமலை மீம் மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம இதில் முதல்வனில் படத்தில் கேட்பாங்கல்ல, இவரே பாம்பு வைப்பாராம் இவரே எடுப்பாராம் அப்படிங்கிற மாதிரி அவரே ஆளை வச்சு IT wing வார் ரூமை வச்சு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுவாராம், அவரே அண்ணன்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு கேட்பாராங்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா நிர்மலா சீதாராமனும் சரி வானதி சீனிவாசனும் சரி பொது வெளிகளில் சமூக ஊடகங்களில் அவர்களை நோக்கி வரக்கூடிய அவதூறுகளை ரொம்ப பர்சனலாக அதை அவங்கள ஹர்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அந்த இடம் வந்து பொது வெளியில் ஊடக வெளியில் நீங்கள் அடையாளம் தெரியாமல் அனானிமஸ் ஐடியில் என்ன வேணாலும் போடலாங்கிற ஒரு கட்டற்ற முறைப்படுத்தப்படாத ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் அது ஒவ்வொன்றுத்துக்கும் அவர்கள் பெண் என்பதற்காக குறிவைக்கப்படுகிறார்களாங்கிற கேள்வியை நம்ம கேட்கலாம். ஆப்வியஸாக அதுக்கான பதில் என்னங்கிறத நம்ம ஒர்க் பண்ணணும். ஏன்னா தமிழிசை அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய தலைமுடியிலிருந்து அத்தனையும் கேள்வி பொருளாக பேசப்பட்டது. அகைன் ஒரு பெண் என்பதனால எந்த கட்சியுமே அவ்வளோ சீக்கிரம் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு போக விட்டுறாது. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the spectrum, அது வலதுசாரி இடதுசாரி மையம் எதா வேணாலும் எடுத்துக்கங்க. அப்படியான பிரச்சனை இருக்கும்போது இதுக்குள்ள கூடுதலாக இப்போ வானதி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நான் இருந்த இடத்துல ஒரு வேளை ஒரு ஆண் எம்எல்ஏ இருந்திருந்தா, அது எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும், இருந்திருந்தா அந்த மாதிரி நீங்கள் ஒரு உதாரணம் சொல்லியிருப்பீங்களா? வராததா அவர் வராரு டெய்லி ஜிலேபி இது நட்டு எதுக்கு இவ்வளோ காசு வாங்குறேன்னு என்ன கேட்குறாரு அப்படின்னு சொல்லியிருப்பீங்களான்னு கேட்குறாங்க. இது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வியாகவும் இருக்கிறது. ஆனால் அவர் உள்நோக்கத்தோடு இவங்களை காயப்படுத்தணும், இல்லை இவங்க மேலே வீண் அபாண்டமாக பழிய போடணும் அப்படிங்கிற வகையில் செஞ்சாங்கன்னு பார்த்தா கிடையாது. ஆனால் அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா நேரடியாக நிர்மலா சீதாராமன் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்கணும் அப்படிலாம் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இதுக்கு இடையில வட்டம், மாவட்டம், ஒன்றியம், கிளை கழகம், இவங்க இந்த செட்டப் இருக்குல்ல ஸ்ட்ரக்சரு, இவங்க பெரிய லெவலுக்கு ஏதோ நகர்த்திருக்கிறாங்க. அவர் மன்னிப்பு கேட்கவில்லை, கேட்க வைக்கப்பட்டிருக்கிறார். ஒருவேளை அவருக்கு நம்ம பேசினது இப்படி வைரல் ஆகும் அப்படிங்கிற அவர் உள்நோக்கத்தோடு அந்த அம்மாவை அசிங்கப்படுத்தணுங்கிறதெல்லாம் பேசலை. ஆனால் இவங்க அடுத்து மீடியாவில் நெட்டு சோஷியல் மீடியா அடித்த அடியில் நிர்மலா சீதாராமன் இந்த இதுதான் அவங்கள காயப்படுத்தியிருக்கு. ஏன்னா ஊர்கா மாமின்னு அவங்களே சொல்கிறாங்க. ஊர்கா மாமி எப்படி கேள்வி கேட்டுட்டார் பார்த்தீங்களான்னு எல்லாம் எழுதுறாங்க, பார்க்குறாங்க, பேசுகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ இந்த மாதிரியான ஸ்பேஸ் எல்லாம் வந்து இன்னும் அடுத்த கட்டமாக இதை எலிவேட் பண்ணுது. இங்கே வளரணும்னு நினைக்கிற ஒரு அரசியல் கட்சி அவங்களை ஆதரிக்கக்கூடிய கொங்கு மண்டலம் என்ன ஆனாலும் இப்போ இந்த எலெக்ஷன் வரைக்கும் ஆதரிக்க தான் செஞ்சது. இன்னும் சொல்ல போனால் மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் அவர் சமூக வலைதளத்தில் பதிவு போடுறாரு. டாக்டர் RK Radhakrishnan அவர்கள் சொல்றாரு, இவர் வந்து யாரு நம்ம அன்னபூர்ணா அவங்க ஹோட்டல் செயின் அவங்களுடைய முதலாளிகளுடைய வட்டத்தில், ஏன்னா அவர் அதனுடைய ஒருங்கிணைந்த ஹோட்டல்களுக்கெல்லாம் அசோசியேஷன் அதில் தலைவர் பொறுப்புலலாம் இருக்கார். அவர் சொல்றாரு, அண்ணாமலைக்கான சப்போர்ட்டு இங்கே பெருவாரியாக தாங்க இருக்குது. ஹோட்டல் செயின்ஸில் முதலாளிகளாக ஜிஎஸ்டி வந்து பாதிக்கப்பட்ட பிறகும் கூட பிஜேபியை சப்போர்ட் பண்ணுறது, அண்ணாமலைக்கு நாங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு வெளிப்படையாகவே தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியவர் இந்த அன்னபூர்ணாவினுடைய ஸ்ரீனிவாசன் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள் பதிவு பண்ணுறாரு. இப்போ அப்போ அந்த அளவுக்கு இப்போ இது இவ்வளவும் அவர் பேசும்போதும் கூட ஜிஎஸ்டியை குறைங்கன்னெலாம் அவர் பேசலை. ஜிஎஸ்டியை அதிகம் கூட ஆக்குங்க, எல்லாத்துக்கும் ஒன்றா வச்சுருங்கிறாரு. நீங்கள் ஒரே நேரத்தில் ஒரு ஃபேமிலியில் 3 பேர் வராங்க. பையன் வந்து பரோட்டா சாப்பிட்றான், அப்பா வந்து இட்லி சாப்பிட்றாரு, அவங்க அம்மா வந்து ஏதோ மசால் தோசை சாப்பிட்றாங்க, ஒரு குழந்தைக்கு ஒரு பால் வாங்குறாங்க, அடுத்து ஏதோ ஸ்நாக்ஸ் பப்ஸ்னா ஒரே பில்லில் தான் இது 5ம் போடணும். ஆனால் முதல் ஐட்டத்துக்கு 12%, அடுத்த ஐட்டத்துக்கு 5% டேக்ஸ் நீங்கள் ஆட் பண்ணணும்னா சிஸ்டம் குழம்புதுங்கிறாரு. நீங்கள் ஒரே பில்லில் 100 ரூபா நீங்கள் பில்லெல்லாம் போட்டாங்க, ஒரு ஃபில்டர் காஃபி 119 ரூபா, இட்லி வடை 148 ரூபான்லாம் இருக்குது. அது ஒரு பெரிய அளவுக்கு அதை கொடுக்க முடிஞ்சவங்க தான் போவாங்கனாலும் 100 ரூபாய்க்கு இதுக்கு 5% அப்படின்னும் போது 5 ரூபா டேக்ஸ் போடணும். இதுக்கு 120 ரூபாய்க்கு 12% அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை விட கூடுதலாக டேக்ஸ் பண்ணணும். இதை கிட்டத்தட்ட 18 ரூபாய்க்கு வரைக்கும் டேக்ஸ் போடணும். இதெல்லாம் ஒரே பில்லுக்குள்ளே குழம்பும், சிஸ்டம் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது. அது வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக டேபிளில் அவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனையை அவர் சொல்கிறாரு. கம்ப்யூட்டரே மண்டை காயுதுங்க அப்படிங்கிறது ரியாலிட்டியில். ஆனால் அது எடுத்துக்கொள்ளப்பட்ட விதம் இருக்கு இல்லையா, முழுக்க முழுக்க அவர் காரணம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து வளரணும்னு நினைக்கிற ஒரு அரசியல் கட்சி இதை செஞ்சிருக்கக்கூடாது. தங்கள் ஆதரவாளர்களை அவமானப்படுத்தக்கூடியது பாஜகவுக்கு ஒரு காலத்திலும் நல்லதல்ல. அதை புரிந்து கொள்ளக்கூடிய இடத்துல இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ இந்த கோவையில் நடந்த அந்த மீட்டிங்கிறது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இந்த ஹோட்டலோட உரிமையாளர் கேள்வி கேட்டது கூட ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானது, ஒரு காமெடியாக தான் பார்க்கப்பட்டுச்சு. சரி, ஏதோ வேற ஏதோ கட்சிக்காரர் போல இருக்கு, காங்கிரஸே திமுகவே சேர்ந்தவர் போல இருக்கு, பாஜக இப்படிலாம் கேள்வி கேட்கிறாருங்கிற அளவுக்கு தான் வந்து ஆரம்பத்தில் பார்க்கப்பட்டதுங்கிறது தான் உண்மையாக இருந்தது. இப்போ அதுக்காகத்தான் இப்போ நிர்மலா சீதாராமன் அவரோட இவ்வளோ ரியாக்ஷனும் வானதி சீனிவாசன் இப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்கிறத பார்க்க முடியுது. ஆனால் அதுக்கு அடுத்து இவங்க மன்னிப்பு கேட்கணுங்கிற அளவுக்கு இந்த வீடியோக்கள்லாம் வெளியே வர்றதுங்கிறது வந்து இப்போ இவரா போய் மன்னிப்பு கேட்டாரா இல்லை மன்னிப்பு கேட்க வச்சாரா அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும், இவர் மன்னிப்பு கேட்டதன் வீடியோவை இவங்க வெளியிட்டது தான் பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ தொடர்ந்து பாஜகவினரே கூட சிலர்லாம் வாண்டடாக வந்து மன்னிப்பு கேட்கறதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்கக்கூடிய இந்த விஷயம், அதுக்கு அடுத்து தேசிய கட்சி தலைவர்கள்லாம் கண்டனம்லாம் தெரிவிக்கிற விஷயங்கிறது வந்து இன்னும் தொடர்ச்சியாக தான் இருக்கு. இப்போ இவங்களுடைய இந்த நடுநிலைமை தன்மைங்கிறது, அப்புறம் இந்த மிரட்டல்லாம் தொடருதுங்கிற மாதிரி தானே இது பார்க்கப்படும். இது வந்து முடிவுக்கு வரல இல்லை இன்னும்.
இல்லை, இதுக்கப்புறம் முடிவு இல்லை. என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாரும் அதாவது சம்மந்தப்பட்டவர், இதில் பாதிக்கப்பட்டவர் அல்லது நேரடியாக இதில் சம்மந்தப்பட்டவர், இதுக்கப்புறம் பிரச்சனை வேண்டாங்க, நான் தொழிலை பார்க்கணும் அப்படின்னுட்டு இதோட இதை விட்டுக்கலான்னு நிர்மலா சீதாராமனையும் வானதியும் பார்த்து சொல்லிட்டாரு. இப்போ அவருக்கு நியாயம் கேட்டு மற்றவங்க யாரும் பேச முடியாது. இந்த ஒரே வார்த்தை, சம்மந்தப்பட்ட அவரே இதுக்கப்புறம் இதை எலிவேட் பண்ண வேண்டாம், விட்டுருங்கன்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு என்ன அதில் வேலை அப்படின்னு கேட்பாங்க. இதுதான் இப்போ குரூஷியலான பிரச்சனையாக மாறும். நீங்கள் யாருங்க நீங்கள் நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவரே தொழிலை பார்க்குறேன் பிஸ்னஸை பார்க்குறேன்ட்டு போயிட்டாருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிற கேள்வி தான் வரும். ஆனால் பொது சமூகத்தில் இது ஏற்படுத்திய அதிர்வலைகள் இருக்குல்ல, இதே நிர்மலா சீதாராமன் 3 மாதத்துக்கு முன்னாடி மும்பையில் கூட்டம் நடக்குது, பங்கு சந்தை முதலீட்டாளர்கள்லாம் உட்காந்துருக்காங்க, பேசுகிறாங்க, டிஸ்கஸ் பண்ணும்போது கேட்குறாங்க, நாங்கள் பங்கு சந்தையில் பணம் போடும்போது நீங்கள் பிடிக்கிறீங்க, ஷேர்ஸை வாங்கினா பிடிக்கிறீங்க, அதில் ஜிஎஸ்டி போடுறீங்க, அந்த ஷேர்ஸை ஏர்லி ட்ரேடிங் பண்ணி விற்றா பிடிக்கிறீங்க, எல்லாம் சரிங்க. அதாவது நாங்கள் ஏதாவது பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறோம் போகிறோம், நீங்கள் ஸ்லீப்பிங் பார்ட்னர் மாதிரி கூடவே இருந்துக்கிட்டு டேக்ஸை மட்டும் எடுத்துகிட்டு போகிறீங்களே அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு, கல்லோக்கியில் தான் கேட்குறாரு. அதுக்கு நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருக்கும்போது நான் பதில் சொல்லக்கூடாது, அதனால் நான் பதிலும் சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் ஸ்லீப்பிங் மோடில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க இதுக்கு ஜாலியாக பேசிட்டு போயிட்டாங்க. அந்த தொழிலதிபரை கூப்பிட்டு மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் மன்னிப்பு கேட்டார். அவர் குஜராத் பேஸாக கூட இருக்கலாம், இல்லாமல் போகலாம். மும்பை தொழிலதிபர் மன்னிப்பு கேட்டார், நீங்கள் கூப்பிட்டீங்களா, பேசுனீங்களா? இத்தனைக்கும் அங்கே பாஜக ஆளுங்கட்சி நினச்சிருந்தா எப்படி வேணாலும் கூப்பிட்டு மிரட்டி பண்ணி வச்சிருந்துருக்கலாம். ஆளுங்கட்சி மாநிலத்தினுடைய நிதி இது அங்கே அமைச்சராக இருக்கக்கூடியவர் நம்ம பக்கத்தில் தான் உட்காந்துருக்காங்க.
அங்கே நீங்கள் கை வைக்கல. அப்போ உங்களுக்கு இங்கே தமிழ்நாடுன்னும் போது உங்களுக்கு அது இங்கே இருக்கிறவங்க கேள்வி கேட்டால் மட்டும் உங்களுக்கு ஓட்டு போடாதவங்கிறதுனால எரியுதா அப்படிங்கிற பொலிட்டிசைஸ்டாக தான் அது பார்க்கப்படும். இந்த மேட்டர் இதோட விட்டுட்டு இதுக்கு ஒட்டுமொத்தமாக பாஜக தமிழ்நாட்டில் வளர நினைக்கிறதா இல்லையா, அது வளர்ச்சி இது எந்த அளவுக்கு பாதிக்க போகிறது, வானதி நிர்மலா சீதாராமனுடைய பெயர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு, இதனால யார் கட்சிக்குள்ள பலன் பெற போறா, இவங்க இருந்தாங்கன்னா அந்த மாதிரி தான் கட்சிக்கு தேவையில்லாத கான்ட்ரவர்சியில் மாட்டி இப்போ ஆப்வியஸாக ராகுல் காந்தி அங்கே பேசின பிறகு நீங்கள் எங்கே எங்கே நகரணும் அப்படின்னா இப்போ பிஜேபியினுடைய மத்திய தலைமை லெவலில் இதுக்கு ரியாக்ட் பண்ணணும். ராகுல் காந்தி பேசிட்ட பிறகு நீங்கள் அதுக்கு இங்கே லோக்கலில் இருக்க ஆளை வச்சு பேச முடியாது. அப்போ அது வேறு மாதிரி போகணும். இப்போ அமித் மால்வியிலேருந்து அத்தனை பேரும் வருவாங்க, நட்டா பேசுவார், இது வேறு மாதிரி எலிவேட் ஆகுமே தவிர இவரை அன்னபூர்ணா ஸ்ரீனிவாசனை விட்டுட்டு இப்போ இவங்களுக்குள்ள மாற்றி மாற்றி அடிச்சுக்க போகிறாங்க. At the end of the day ஜிஎஸ்டியை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணுவீங்களாங்கிற கேள்விக்கு யாரும் பதில் கொடுக்க போகிறது இல்லை. நம்ம யாரை பதவி விலக சொல்ல வேண்டும்னு ஒரு பக்கம், அவர் பேசியதில் என்ன தவறு இன்னொரு பக்கம், இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கோம். மக்கள் வழக்கம் போல ஜிஎஸ்டி கட்டிக்கிட்டு வேலையை பார்க்க வேண்டியதான் அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது.
பார்ப்போம் இந்த நிகழ்வுங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத அப்புறம் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.